வணக்கம்ங்க. இன்றைக்கி பிப்ரவரி இருபது. இன்றைக்கி நம்ம தோட்டத்தினுடைய பூக்கள் அறுவடை. எவ்வளோ அழகு பூக்கள் பாருங்கள். இந்த அழகை பார்க்கும்போது ஒரு பாட்டு ஞாபகத்துக்கு வருதுங்க. எனக்கு இந்த பூக்கள்லாம் எப்படி பிடிக்குமோ அதே மாதிரி பாட்டு ரொம்ப பிடிக்குங்க. பாட்டு கேட்டுக்கிட்டே இருப்பேன். அதுவும் மெலோடியஸ் சாங்ஸ்னால் எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. இந்த பூக்களுக்காகவே ஒரு பாட்டு, தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணிடாதீங்க. நல்லா இருக்கான்னு மட்டும் சொல்லுங்கள். ஓரளவு பாடுவேன், சுமாராக பாடுவேன், கேளுங்க. சும்மா ரெண்டு வரி பாடுறேன். அழகே அழகே எதுவும் அழகே, அன்பின் விழியில் எல்லாம் அழகே, மழை மட்டுமா அழகு, சுடும் வெயில் கூட ஒரு அழகு, மலர் மட்டுமா அழகு, விழும் இலை கூட ஒரு அழகு, புன்னகை வீசிடும் பார்வைகள் அழகு, வார்த்தைகள் தேடலில் மௌனங்கள் அழகு, நன்மைக்கு சொல்லிடும் பொய்களும் அழகு, உண்மையில் அதுதான் மெய்யாய் அழகு. அழகே அழகே எதுவும் அழகே. ஓகே வாங்க, ஓரளவு பாடியிருக்கேனா எப்படின்னு சொல்லுங்கள், நல்லா இருக்கா என்னன்ட்டு. நன்றி, வணக்கம்ங்க.